சற்றுமுன் வெளியான தகவல், சாமானிய மக்களுக்கு நிர்மலா சீதாராமன் சொன்ன ஒரு முக்கியமான தகவல். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்டியில் தற்போது வந்துள்ள மாற்றங்கள் சாமானிய மக்களுக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய ஒரு பரிசு. அதாவது இந்தியாவில் சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஜிஎஸ்டி வரி குறைப்பு நன்மைகள் அனைத்தும் சாமானிய மக்களுக்கு சென்ற சென்றடைந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் மத்திய அமைச்சர்கள் அவர் பேசியதாவது, இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களால் மக்கள் எப்படி பயனடைந்தார்கள் என்பது குறித்த அறிக்கையை மாணவர்கள் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் விற்பனை அதிகரித்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தினசரி பயன்படுத்தப்படும் ஐம்பத்தி நான்கு பொருட்களின் விலையை மத்திய அரசு உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் ஜிஎஸ் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களால் ஏற்பட்ட வரி சலுகைகள் அனைத்தும் நுகர்வோருக்கு சென்றடைந்ததை உறுதி செய்துள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் கூறினார். கடந்த மாதம் மத்திய அரசு ஜிஎஸ்டி அமைப்பில் பெரிய மாற்றங்களை செய்தது. உணவுப் பொருட்கள், அன்றாட அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் தொலைக்காட்சி, குளிர்சாதன பெட்டி போன்ற நுகர்வோர் சாதனங்களுக்கான வரி குறைப்புகளை அறிவித்தது. இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியன்று நவராத்திரி தொடக்கத்தில் இருந்து அமலுக்கு வந்தன. இந்த வரி குறைப்புகளால் வாகனங்கள் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் விற்பனை கணிசமாக அதிகரித்துள்ளது. இது சாமானிய மக்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய நன்மையாகும். அரசு தொடர்ந்து மக்களின் நலனை உறுதி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்தியாவின் பண்டிகை கால விற்பனை சூடுபிடித்துள்ளது. வரி மற்றும் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களால் சில்லறை வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறைகளில் விற்பனை அமோகமாக உயர்ந்துள்ளது. இது இந்தியாவின் பண்டிகை கால வலுவாக தொடங்கப்பட்டதை குறிப்பதாகவும் அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் அவர்கள் கூறினார். இந்த சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டில் நுகர்வு மற்றும் முதலீட்டை கணிசமாக அதிகரிக்கும் என்று கூறியுள்ளார்.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசுகையில், சீர்திருத்தங்கள் தேவை. அந்த வகையில் வரி குறைப்பு, ஸ்லாப் சீரமைப்பு மற்றும் எளிமைப்படுத்தப்பட்ட பதிவு செயல்முறைகள் பண்டிகை காலத்திற்கு முன்பே வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது. இந்திய மக்கள் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை நன்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. புதிய அமைப்பு வரி செலுத்துவதை எளிதாக்கும், நுகர்வோர் மற்றும் வணிகர்கள் இருவருக்கும் பயனளிக்கும் என்று அவர் கூறியுள்ளார். வர்த்தக அமைச்சர் கூறுகையில், இந்த சீர்திருத்தங்களை பொருளாதாரத்திற்கு ஒரு இரட்டை தாமாக்க ஆகும். ஜிஎஸ்டி எளிமைப்படுத்துதல் மற்றும் தனிநபர் வருமான வரி நிவாரணம் இரண்டும் இதில் அடங்கும். இந்த ஆண்டு பிரதமரும் நிதியமைச்சரும் லட்சுமி தேவியை ஒவ்வொரு இந்திய வீட்டிற்கும் அளித்துள்ளன. தனிநபர் வருமான வரியில் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி சேமிப்பு ஏற்பட்டுள்ளது. இது ஏற்கனவே நுகர்வோர் செலவினங்களில் பிரதிபலிக்கிறது என்று தெரிவித்தார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாவது, தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் பலத்த மழையை எதிர்பார்க்கலாம் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் கடல் சீற்றம் மற்றும் பரவலான மழைப்பொழிவுக்கு வாய்ப்புள்ளதால் பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்பார்த்ததை விட வேகமாக தமிழ்நாட்டில் இந்த வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்து உள்ளது. அக்டோபர் பதினாறு அன்று வடகிழக்கு பருவமழை தொடங்கியதில் இருந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவள்ளூர் ஆகிய வட மாவட்டங்களிலும் சாரல் மழை பதிவாகி சில நகர்ப்புறங்களில் நீர் தேங்கியுள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில், கேரளா, கர்நாடகா கடலோரப் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் மற்றொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இது பின்னர் மத்திய மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் தாழ்வு மண்டலமாக மாறி தமிழக கடற்கரையை நெருங்கும்போது பரவலான மழையை கொண்டு வரலாம். பொதுவாக தாழ்வு பகுதி கடலுக்கு மேலே இருக்க வேண்டும். இது வெப்பநிலை காரணமாகவே வலிமை அடைந்து தாழ்வு மண்டலமாக மாறும். இப்போது உருவாகியுள்ள இந்த தாழ்வு பகுதியானது அதற்கு ஏற்ற சூழலில் உள்ளது. ஆகையால் இந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வலிமை அடைய கடலின் மேல் வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸுக்கு மேல் இருக்க வேண்டும். அதாவது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஏற்படுகிறதோ அதன் மையத்தில் இந்த வெப்பநிலைக்கு மேல் இருக்க வேண்டும். அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியின் மையத்தில் இதை விட அதிக வெப்பநிலை இருக்க வேண்டும். இந்த வெப்பநிலையானது மட்டுமே தாழ்வு மண்டலம் உருவாவதற்கான சாதகமான சூழ்நிலை நில நிலவும். தற்போது மழைக்காலம் என்றாலும் கூட இந்த சூழ்நிலை சரியாக உள்ளது. அதேபோல் கடலுக்கு நடுவே நிலத்தில் இருந்து இன்னும் நீண்ட தூரத்தில் இருந்தால் கண்டிப்பாக இது வலிமையான தாழ்வு மண்டலமாக மாறும். எவ்வளவுக்கு எவ்வளவு பூமியில் இருந்து தூரத்தில் இருக்கிறதோ அவ்வளவு நல்லது. அப்போதுதான் அது முழுமை முழுதாக உருவாக முடியும். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி பூமிக்கு அருகில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுவோம். இது முழுமையாக உருவாகும் முன் அது கரையை கடக்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. இதனால்தான் பல தாழ்வு மண்டலங்கள் உருவாகாமல் போகும். அதே சமயம் இன்னொரு விஷயம், வறண்ட காற்று. இந்த வறண்ட காற்று பொதுவாக தாழ்வு மண்டலம் உருவாக விடாமல் தடுக்கும். வறண்ட காற்று காரணமாக தாழ்வு மண்டலம் வேகமாக வலிமை இழக்கும். குளிர்ந்த காற்று இருந்தால் தாழ்வு மண்டலம் வேகமாக வலிமை அடையும். வறண்ட காற்று என்பது தாழ்வு மண்டலத்தை செயல் இழக்க செய்யும், ஆக்ரோஷத்தை குறைக்கும் என்றாலும் இப்போது சூழ்நிலை எல்லாம் சரியாக இருப்பதால் காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலிமை பெற்று இருக்கிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வருகிற நாட்களில் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். அதாவது இருபதாம் தேதி தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, திருப்பூர், கோவை, தேனி, ஈரோடு, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. இருபத்தி ஒன்றாம் தேதி கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இந்த கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மாவட்டங்களில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.